ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 13.02.2025 குரோதி வருடம் மாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி பிரதமை. இன்று இரவு 9:01 பின்பு துவிதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மகம். இரவு 9:47 பின்பு பூரம். நல்ல நேரம் காலை 11 மணியிலிருந்து 12 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 4, விதி எண் 6. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் பெருகும். அடுத்தடுத்து அடுக்கடுக்கான நன்மைகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இன்பம் என்பது இளம் வயதுக்கு மட்டுமே சொந்தம் அல்ல என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IW. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கும். சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாளாக அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அனுகூலம், ஆதாயம் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலதேவன் சொல்லுகின்ற பூர்வ ஜென்மத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க மதுர வீர சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HV. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் போட்டிகள் விலகும். அதாவது தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் குறையும். மறைமுக போட்டிகளும் மறைமுக பொறாமைகளும் விலகும். தொழில் ரீதியான வகையில் உங்களுக்கான தனித்தன்மை பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலங்கள் மாறலாம், ஆனால் கௌரவம் மாறக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க பச்சை காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் US. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த கால பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அர்ஜனை இல்லாமல் முடிவுக்கு வந்து கர்ஜனையோடு வலம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவாக இருந்தாலும் பிரிவாக இருந்தாலும் உண்மையை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க பெரிய பாளையத்தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FT. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கலையுலக வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் கலையுலக ஆசை நிறைவேறும். ஏற்கனவே கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் இருக்கக்கூடிய பிராபலங்கள் விலகி மிகப்பெரிய பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீசப்படும் கற்களை விட பேசப்படும் சொற்களால் பாதிப்பு அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ES. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு காதல் கைகூடும். அதாவது சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கண்ணியமான சம்மதம் கிடைக்கும். ஒருதலை காதலுக்கு உண்மையான சம்மதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். ஒரு சில காதல் கல்யாணம் சம்பந்தப்பட்ட அம்சத்திற்கு அடியெடுத்து வைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மற்றவங்களுக்கு உபகாரமாக இருந்தால் அதிகாரமாக வாழலாம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க மோதக பிரியன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DR.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சான்றோர்களின் சந்திப்பு கிடைக்கும். அதாவது தகுதிக்கு மீறிய பெரிய பெரிய மனுஷாலுடைய தொடர்புகள் கிடைக்கும். பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்தர பேறு இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேறு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்பார்ப்பு இல்லாத தானம் எவரையும் கைவிடாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க காரிய சித்தி அனுமந்த சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CQ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் குறுக்கீடுகள் விலகும். அதாவது தொழில் ரீதியான வகையில் தேவையில்லாத தொல்லைகள் குறையக்கூடிய, உங்களுடைய மதி யூகத்தால் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முயற்சி உள்ளவனுக்கு வளர்ச்சி தர வருவதுதான் கிரக பெயர்ச்சி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க சர்க்குருநாதனை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BS. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் பலன் தரும். அதாவது ஜென்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால புதிய புதிய முயற்சிகள் மூலமாக பெரிய பெரிய வளர்ச்சிகளை சந்திக்க முடியும். தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிறத விட பொது வாழ்க்கையில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணக்காரனாக வாழ்வதை விட பாக்கியவானாக வாழ்வதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சார்ந்தவங்க ஆண்டாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AQ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியம் கைகூடும். கடந்த காலங்களில் விடுபட்ட பணிகளை தொடரக்கூடிய, தடைப்பட்ட ஒரு சில காரியங்களை நடத்தி காட்டக்கூடிய, திருமணம் சார்ந்த சுபகாரியங்களுக்கு தலைமை ஏற்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆண்களுக்கு அழகு உத்தியோகம், அரசனுக்கு அழகு அதிகாரம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க திருத்தணி முருகப்பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SA. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு விடுபட்ட பணிகள் தொடரும். அதாவது கடந்த காலங்களில் காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். காவல்துறையில் உள்ளவர்களுக்கு கணிசமான கௌரவம் மிகுதியாகும். IAS, IPS போன்ற உயர்ந்த பதவியில் உள்ளவர்களுக்கு சிறந்த புகழ் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நன்றாக இருப்பதை விட நலமாக இருப்பதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க நர்தன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZM. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தொலைபேசி தொல்லைகள் விலகும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எறும்பு போல செயல்பட்டு ஏற்றங்களை காணக்கூடிய யதார்த்தமான சூழல் அமையும். செல்போன் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட விற்பனை சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தியத்தில் உண்மை தன்மையும் தாம்பத்தியத்தில் நன்மை தன்மையும் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க அலங்கார பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RF.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.